வணக்கம் நண்பர்களே, welcome to Fast FocuS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னென்னா, ஸ்ரீகிருஷ்ணர் பீமனின் உரையாடல். கேட்குறாரு, கிருஷ்ணா, சிறந்த தர்மவான் யாரு? என் அண்ணன் யுதிஷ்டனா இல்லை அந்த கர்ணனா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கிருஷ்ணர் பீமனுக்கு, பரவாயில்லையே பீமா, அறிவு சார்ந்த சந்தேகங்கள்லாம் இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, தான வீரன் கர்ணன், தர்மத்தின் வீரன் யுதிஷ்ணன் அப்படின்னு சொல்கிறாரு. உன்னுடைய அடுத்த சந்தேகம் என்னவோ கேளு அப்படின்னு சொல்கிறாரு கிருஷ்ணர். கிருஷ்ணா, இந்த குருட்சேத்திர போரில் ஒருவேளை கௌரவர்கள் வெற்றி பெற்றா என்ன ஆகும் கிருஷ்ணான்னு சொல்லுவே. எதனால் பீமா உனக்கு இந்த சந்தேகம் வருது அப்படின்னுவே. இல்லை கிருஷ்ணா, நாராயண சேனை எல்லாமே வந்து கௌரவர் பக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பலசாலி மாவீரர் பிதாமகர் பீஷ்மரும் அவங்க பக்கம் இருக்காங்க, குரு துரோணரும் அவங்க பக்கம் இருக்காங்க, சல்லியனும் அவங்க பக்கம் இருக்காங்க. இதனால் எனக்கு ஒரு சந்தேகம்னு சொல்லவே கிருஷ்ணர், மூடனே பீமா, நாராயண சேனை அங்கே இருந்தா என்ன, நாராயணனே உங்கள் பக்கம் தானே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு பீமன் கிட்ட. பீமன் உடனே, இருந்து என்ன பையன், நீங்கள் தான் ஆயுதம் ஏந்த மாட்டீங்களே அப்படின்னு சொல்கிறாரு பீமன். உடனே கிருஷ்ணர், உன்னை மூடன்னு சொன்னது தப்பே கிடையாது பீமா, என்னுடைய உபதேசமும் என்னுடைய சிந்தனை தான் என்னுடைய பலம், என்னுடைய ஆயுதம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு ஸ்ரீகிருஷ்ணர். இதை கேட்டு தெளிவு பெற்ற பீமன், இப்போதான் கிருஷ்ணா எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு பெருமூச்சு விடுறாரு. உடனே பீமன், அவனுடைய முகத்தை கொஞ்சம் ஆர்வமாக வச்சுக்கிட்டு, கிருஷ்ணா இதுக்காச்சும் எனக்கு தெளிவான பதில் வேணும், சிறந்த வில்லாளி கர்ணனா அர்ஜுனனா அப்படின்னு சொல்லவே கிருஷ்ணர் சிறந்த வில்லாளி கர்ணன், உத்தம வில்லாளி அர்ஜுனன் அப்படின்னு சொல்கிறாரு. கிருஷ்ணா என்னை ரொம்ப குழப்புற, எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு தெளிவாக சொல்லுங்களேன்னு சொல்லவே, வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு கர்ணன். கர்ணன் ஒரு விஷயத்த சொல்லிட்டான்னா அதை கண்டிப்பாக செய்வான். அதே மாதிரி வில்லுக்கு விஜயன், சிறந்த வில்லாளி கர்ணன் அப்படின்னு ஏன் சொல்கிறோம், ஆனால் வில்லுக்கு விஜயன் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்க பீமா. கர்ணன் கிட்ட சக்தி அஸ்திரங்கள் இல்லைன்னாலும் அவன் சிறந்த வில்லாளி, அந்த அளவுக்கு திறமை இருக்கு அவன்கிட்ட. ஆனால் அர்ஜுனனும் சக்தி அஸ்திரங்கள் இல்லைன்னாலும் அவனுடைய காண்டிபத்தால் அவன் சிறந்த வீரன், அவன் சிறந்த வில்லாளி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பீமன் வந்து, அப்போது காண்டிபம் இல்லைன்னா அர்ஜுனனால எதுவுமே செய்ய முடியாதான்னு சொல்லவே, எதிர்காலம் உங்களுக்கு நிரூபிக்கும் பீமா. ஒரு தருணத்தில் இந்த கிருஷ்ணன் இல்லாத போது அர்ஜுனன் அவனுடைய காண்டிப வில்லேந்தி சாதாரண மக்கள்கிட்ட போருக்கு போனாலே அர்ஜுனனால் அவங்கள வெல்வது கடினம். இது குருட்சேத்திர போருக்கு பிறகு ஒரு நாள் உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறாரு கிருஷ்ணர். பீமன் அப்பவும், நான் ஒரு கேள்வி கேட்டேன் கிருஷ்ணா, ஆனால் நீ வேற மாதிரி பதில் சொல்கிற, உன்னுடைய பதிலை வந்து கண்டுபிடிக்கவே முடியாது யாராலையும். சரி, எனக்கு சுருக்கமாக ஒரு விஷயம் சொல்லு, தாங்களுக்கு பிடித்த வீரன் யார், அர்ஜுனனா கர்ணனா அப்படின்னு சொல்லவே, எனக்கு பிடித்த ஒரு மனிதர் சகுனி, ஆனால் சகுனியை பற்றி நீ கேட்கல. எனவே அர்ஜுனனா கர்ணனான்னு பார்த்தா எனக்கு அர்ஜுனன் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அர்ஜுனன் தர்மத்தின் பக்கம் மட்டும்தான் நிற்பான். அதே போல் அர்ஜுனன் எனக்கு பிடிக்க ரொம்பவே முக்கியமான காரணம் என்னன்னா, நேர்மையான சிந்தனையும் நம்பிக்கையும் அவன்கிட்ட அதிகம். அதனால தான் பீமா எனக்கு அர்ஜுனனை பிடிக்கும். கர்ணனை பிடிக்காதுன்னு சொல்லலை, அர்ஜுனனா கர்ணனா நீ சொல்லும்போது எனக்கு பிடிச்ச வீரன் அர்ஜுனன். ஆனால் குணத்தில் யாரை பிடிக்கும்னு கேட்டீங்கன்னா எனக்கு அர்ஜுனனை விட கர்ணனை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லவே பீமன், நீ சொல்கிற ஒரு ஒரு பதிலுமே என்னை இன்னமும் குழப்பி தான் விடுது கிருஷ்ணா. சரி, கடைசியாக என்னுடைய கடைசி சந்தேகத்தை நான் கேட்டுக்கிறேன், இந்த குருட்சேத்திர போர் எத்தனை நாள் நடக்கும் கிருஷ்ணா அப்படின்னு கேட்குறாங்க பீமன். கிருஷ்ணர் இல்லைன்னா பாண்டவர்கள் பக்கம் யார் இருப்பா? பாண்டவர்களான நீங்களும் உங்களுடைய மற்றும் சில வீரர்களும் இருப்பீங்க. ஆனால் உங்கள் எதிரில் நிற்கிறது யாரு? பிதாமகர் பீஷ்மர், தோல்வி காணாத ஒரு மாபெரும் வீரன், மாவீரன் கர்ணன், வில்லாளி, பலசாலி, வாழ்வீச்சில் சிறந்தவன், மல்யுத்தத்தில் சிறந்தவன், அப்படிப்பட்ட ஒரு வீரன். இவர்களை கிருஷ்ணன் இல்லாமல் உங்களால் சமாளிப்பதே கடினம். களத்தில் பிதாமகர் பீஷ்மரும் கர்ணனும் இணைஞ்சு பாண்டவர்களான உங்களை அவங்க எதிர்த்தாங்கன்னா இந்த போர் ஒரு நாள் இல்லை, சில மணி நேரங்களிலேயே முடிவுக்கு வந்துடும். ஏன்னா கௌரவர்களின் வெற்றி கர்ணன் கையிலும் பிதாமகர் பீஷ்மர் கையிலும் தான் இருக்கிறது. எனவே பீமா, இந்த கிருஷ்ணன் பாண்டவர்கள் தரப்பில் இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லவே பீமன், ஆனால் கிருஷ்ணா நீ இவ்வளவோ பதில் சொன்ன, எனக்கு ஒன்றுமே புரியல, ஆனால் இந்த பதில் எனக்கு தெளிவாக இருக்குது, இதுக்கப்புறம் சந்தேகம்னு கேட்டுட்டு உங்ககிட்ட நான் வரமாட்டேன் கிருஷ்ணா, நன்றி மாய கண்ணனே அப்படின்னு சொல்லி அங்கிருந்து பீமன் விடைபெறாரு. இந்த வீடியோ உங்களை லைக் பண்ண வச்சதுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you and bye.